எங்கள் வீட்டு பூனைக்குட்டி பாருங்க விளையாடுது, ஃப்ளஃபி. அவங்க பாருங்க, அவங்க அக்கா வந்து படிக்கிறாங்க. இங்கே அவர் கொப்பியை பாருங்க, எதையுமே விடாதான். ரெண்டு ரெண்டு சீட்டை கிழிச்சிட்டுது.
பத்து ஷீட்டு.
எத்தனை?
பத்து.
பத்து சீட்டு கிழிச்சிட்டாரு. அவங்க பாருங்க, அடுத்ததும் கிழிக்க போறாரு. இங்கே பாருங்க எவ்வளவு சண்டை போடுதுன்னு பாருங்க. அவளை பேக்கையுமே விடாதாம். ஃப்ளஃபி என்ன இந்த சண்டை போட்டு ரிலாக்ஸ் ஆகுறாரு. ஃப்ளஃபி இங்கே பாரு, சண்டை முடிஞ்சுதா? கொப்பி கிழிச்சாச்சா? ஆ,
கொப்பி தான் அடிப்பா.
வீடியோ பாருங்க. வணக்கம், சப்ஸ்கிரைப்.